எந்த கனவு கெட்ட கனவு, எந்த கனவு நல்ல கனவு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம நிறைய கனவுகள் கண்டாலுமே அது எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்ல. நாம் காணும் ஒவ்வொரு கனவுக்குமே பலன் இருக்குது. சில பேர் நினைவுகளில் கற்பனை வடிவம் தான் கனவுன்னு மனிதன் அடித்தளத்தில் புதையுண்டு இருக்கும் நினைவுகளின் வெளிப்பாடு கனவு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கனவுகளும் பலிக்கிறதில்ல. மாறாக சில கனவுகள் மறையும். சில கனவுகள் மனதில் பசுமரத்தாணி போல பதிஞ்சு விடுங்க. அதிலுமே சிலருக்கு நடக்க இருக்கும் நிகழ்வுகள் அதன் தொடர்பான விஷயங்களை கனவுல முன்னதாகவே காட்டிவிடும். எந்த கனவு கெட்ட கனவு, எந்த கனவு நல்ல கனவு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எந்த கனவு கெட்ட கனவுகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இடியுடன் மழை பொழிவதை போல கனவு கண்டா உறவினர்கள் விரோதி ஆவாங்க. அதே மாதிரி இரும்பை தொட்டு எடுப்பது போல கனவு கண்டீங்கன்னா கெடுதலான சம்பவங்கள் குறிக்கும். பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுங்க. எண்ணெய் தேய்த்து குளிப்பதாக கனவு கண்டா அவங்க வெகு விரைவில் நோயினால பாதிக்கப்படுவாங்க. எதிரிகளை கனவுல கண்டா ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணுங்க. எலிகளை கனவுல கண்டா எதிரிகள் பலம் பெறுவாங்க. எல்லை கனவுல கண்டா கருப்பு எல்லோ இல்லை வெள்ளை எள்ளு எந்த எல்லா இருந்தாலும் கனவுல கண்டா அசுப காரியம் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. எறும்புகளை கனவுல கண்டா மன கஷ்டம் ஏற்படுங்க. ஒருவர் நாம் ஏமாற்றப்பட்டது போல கனவு கண்டா தீமை உண்டாகுங்க. ஓசையை கேட்பது போல வரும் கனவு வீண் சச்சரவுகள் ஏற்படுவதை குறிக்குங்க. கற்பூரம் எரிவது போல கனவு கண்டா மற்றொருவருக்காக சாட்சி சொல்லவோ அல்லது ஜாமீன் கொடுக்கவோ நேரிடலாங்க. அதனால கவனமா இருங்க. ஆரஞ்சு பழத்தை காண்பவருக்கு எதிர்பாராத பொருளிழப்பு ஏற்படுங்க. கனவுல இஞ்சிய கண்டா நோயினால பாதிப்பு ஏற்படக்கூடுங்க. கனவுல சீப்பை பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் உண்டாகுங்க. காகம் தலையில் அடிப்பதாக கனவு கண்டா கெடுதல் உண்டாகுங்க. காகம் கனவுல வந்தா தொழில் அல்லது உத்தியோக பாதிப்பு உண்டாகுங்க. கீழே அதாவது காகம் கீழே விழுவது போல கனவு கண்டாலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுங்க. நீங்க கீழே விழுவது போல கனவு கண்டா பொருள் நஷ்டம் அடைய நேரிடுங்க. குழந்தைகள் இறப்பது போல கனவு காண்பது அவருக்கு வர இருக்கும் பேராபத்தை குறிக்குங்க. சாவி கொத்து காணாமல் போனால் பலவித கஷ்ட நஷ்டங்கள் ஆளாக நேரிடுங்க. செருப்பை கனவில் கண்டால் கெடுதல்கள் ஏற்படுங்க.
தனிந்து உண்பது போல, அதாவது தனித்து உண்பது போல கனவு கண்டா துன்பங்கள் உண்டாகுங்க. தொழிலில் நஷ்டமும் ஏற்படுங்க. தேரோட்டம், திருவிழாக்களை கனவுல கண்டா உடனடியாக உறவினர் ஒருவரோட மரண செய்தியை பார்க்கலாங்க. தேனீக்கள் கொட்டுவது போல கனவு வந்தா வீண் செலவுகள் உண்டாகுங்க. நண்டு கனவுல வந்தா முயற்சிக்கும் செயல்களில் இடையூறுகள் உண்டாகுங்க. நாய் கடிப்பது போன்று கனவு வந்தால் தீமைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்குங்க. நண்பர்களுக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகள்னால மனக்கசப்பு உண்டாகுங்க. நிர்வாண கோலத்தை கனவில் கண்டால் அவமானம் தேடி வருங்க. நோய் உண்டாவது போல கனவு கண்டால் நண்பர்கள் ஏமாற்றுவார்கள். பசு கன்று போடுவதை போல கனவுல கண்டா துன்பங்கள் வந்தடையுங்க. பசு விரட்டுவது போல கனவு வந்தா நோய்கள் ஏற்படுங்க. புயல் சூறாவளி கனவுல வந்தா நோய் உண்டாகுங்க. பூனையை கனவில் கண்டால் திடீர் நஷ்டம் ஏற்படுங்க. இந்த கனவு எனக்கு ஒரு 2-3 டைம் வந்திருக்குங்க. அது கண்டிப்பாக வந்து எனக்கு இதே மாதிரி தான் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சு. தொழில்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நஷ்டங்கள் ஏற்பட்டுச்சுங்க. அதனால இந்த மாதிரி வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா இந்த நஷ்டம் ஏற்படுது அப்படின்றது நான் அனுபவ ரீதியாக கண்ட ஒரு உண்மைங்க. இந்த மாதிரி நிறைய கனவுகளுக்கும் வந்து பலன்கள் இருக்குது. அந்த கனவுகள் ஒரு சிலது நமக்கு வரும்போது நம்ம அதுக்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மயானத்தை கனவுல கண்ட காரிய தடங்கள் ஏற்படுங்க. மாதுளம் பழத்தை உண்பது போல கனவு கண்டா கெட்ட நிகழ்வு ஏற்படுங்க. முத்தம் கொடுப்பது போல கனவு கண்டா செல்வாக்கு சரியுங்க. மொட்டை அடிப்பது போல கனவு கண்டால் தொழில் நஷ்டம் ஏற்படுங்க. வர்ணம் பூசுவது போல கனவு கண்டா கெடுதல்ங்க. வாடிய மலர்களை கனவுல கண்டா வியாதி உண்டாகுங்க. வாய்விட்டு பலமாக அழுது கொண்டிருப்பது போல கனவு வந்தா அவரோட வாழ்க்கையில இடையூறுகள் ஏற்படுங்க. விந்தையான மனிதர் இல்லைன்னா நூதன பொருட்கள் கனவில் வந்தால் தீமைகளை சுட்டிக்காட்டும் புதியவரை நம்ப வேண்டாங்க. இப்போ நம்ம கனவுல நல்ல கனவுகள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாங்க. அலுவலகத்தில் பணியாற்றுவது போல கனவு கண்டா நல்ல காலம் தொடங்கிவிட்டதுன்னு பொருளுங்க. அழகு இல்லாத பெண்ணை மணமாகாத ஆடவன் கனவில் கண்டால் மிகவும் அழகான பெண் மனைவி ஆவாள் அப்படின்னு பொருளுங்க. ஆசிரியர் கனவுல வந்தா பொருள் வளம் அதிகரிக்குங்க. ஆலயத்துல நுழைந்து இறைவனை வழிபடுவது போல கனவு வந்தா செயல்கள்ல சிறு தடைகள் ஏற்பட்டு இறைவன் துணையினால நீங்கி வெற்றி பெறுங்க. ஆலயமணி ஓசை ஒலிக்கும் இசை கேட்டால் சந்ததியற்றவர்களுக்கு குழந்தை செல்வம் உண்டாகுங்க. இறந்த தாய் தந்தையர் கனவில் தோன்றினால் வர இருக்கும் ஆபத்தினை எச்சரிக்கை வந்துள்ளது என்று பொருளுங்க. இது ஒரு விதத்தில் நன்மையே. இறந்தவரோட உரையாடுவது போல கனவு வந்தா உயர் பதவி, அதிகார பதவியெல்லாம் கிடைக்குங்க. இறந்தவர்களை கனவில் கண்டால் சுப செய்தி வருங்க. இறந்தவர்களின் சடலங்களை கனவில் கண்டால் சுப செய்தி நிகழுங்க. இனிப்பான பலகாரங்களை கனவில் வந்தால் மிகவும் நல்லது, வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையுங்க. உழவு தொழில் செய்வதாக கனவு கண்டால் அவரது வாழ்க்கை தரம் உயருங்க. எழுதி கொண்டிருப்பது போல ஒருவர் கனவு கண்டால் நற்செய்திகள் விரைவில் அவரை நாடி வருங்க. ஏழ்மை நிலையை அடைந்து விட்டது போல கனவு கண்டால் எதிர்பாராத வகையில் அவருக்கு திரண்ட செல்வம் வந்து சேருங்க. ஒருவருக்கு மேற்பட்ட, அதாவது அதிக அளவு நட்சத்திரங்களை கனவில் கண்டால் பதவி உயர்வு கிடைக்குங்க. ஓடிக்கொண்டிருப்பது போல கனவு கண்டால் நிகழ்கால நிலைமை மேன்மையடையும் என்பது அறிகுறிங்க. கடலை கண்டால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமையுங்க. கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டால் பொருள் சேருங்க. ஆலமரத்தை கண்டால் தொழில் அபிவிருத்தி அடையுங்க. கனவில் எலும்பை கண்டால் விரைவில் அவர் செல்வந்தராக கூடுங்க. பரம்பரை சொத்து கிடைக்குங்க. கனவில் உடை எரிவது போல் கண்டால் வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் பெரியவர்கள் ஆவார்கள். கனவில் காதணிகளை கண்டால் பொன் நகைகள் பலவும் நமக்கு உரிமையாகுங்க. கனவில் கிணற்றை காண்பது நல்லது, திருமணம் கைகூடும். கனவில் தொழிற்சாலையை காண்போருக்கு பரம்பரை சொத்து கிடைக்கும். கிணற்றிலிருந்து நீர் இறைப்பது போலவும் கண்டால் நல்ல விஷயம் கைகூடும். கிணற்றை காண்பது நல்லதாகும். மணமாகாதவர்களுக்கு மணமாகும். குதிரை கழுதையை கனவில் கண்டால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். கோவில்களை கனவில் காண புகழ் உண்டாகும். சண்டையில் பிறர் அடிப்பது போல் கனவு கண்டால் அவருக்கு விரோதிகள் விலகி விடுவார்கள். உப்பை கனவில் கண்டால் தனலாபம் உண்டாகும். சிறு குழந்தைகள் கனவில் வந்தால் பிணி நீங்கும். சுத்தமான நீரூற்றை கனவில் கண்டால் அவரது வாழ்க்கையில் எவ்வித துன்பமும் தொடராது.
தவ யோகிகளை கனவில் கண்டால் பொதுநல தொண்டில் ஈடுபடுவார்கள். தற்கொலை செய்து கொள்வது போல் கனவு வந்தால் ஆபத்து நீங்கிவிடும். தான் பிறரை அடிப்பது போல கனவு கண்டால் புகழ் உண்டாகும். புதிய நபர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். திருமண கோலத்தோடு இருப்பது போல கனவு கண்டால் சமுதாயத்தில் நன்மதிப்பு கிடைக்கும். தேவலோக பெண்ணை ஆண்கள் கனவில் கண்டால் எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். நிலவை கனவில் கண்டால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நீரூற்றை கனவில் கண்டால் அவரது வாழ்க்கையில் எவ்வித துன்பமும் தொடராது. உயிரினங்களை கனவில் கண்டால் கவலைகள் தீரும். நெசவு தொடர்பான கனவுகள் நன்மையை அளிக்கும். பசுவை காண்பது செலவு வளத்தை உண்டாக்கும். செல்வ வளத்தை உண்டாக்கும். பழங்கள் நிறைந்த மரத்தை கண்டால் பொருள் சேர்க்கை உண்டாகும். பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவில் கண்டால் செல்வம் பெருகும். திருமண தடை நீங்கும். புது துணி வாங்குவது போல கனவு வந்தால் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பெரும் பதவியில் உள்ளவர்கள் கனவில் கண்டால் அந்தஸ்தும் மதிப்பும் அதிகரிக்கும். மயிலினை கனவில் கண்டால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பரஸ்பரம் அதிகரிக்கும். மலத்தை மிதிப்பது போல் கனவு வந்தால் சுப செலவுகள் உண்டாகும். மலர்கள் பூத்து குலுங்குவது போல் கனவு கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மனைவி இறந்து விட்டார் போல் கனவு கண்டால் மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்க இருப்பதை குறிப்பிடும். மாமிசம் உண்பது போல கனவு கண்டால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மோதிரம் கனவில் கண்டால் சுக பலன்கள் உண்டாகும். யானை ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டால் அனைத்து காரியங்களையும் வெற்றி உண்டாகும். யானை கனவில் வந்தால் அரசாங்க உதவி, நெடுநாள் வழக்கில் தீர்ப்பு கிடைக்கும், திருமணம் கைகூடும். வானவில்லை கனவில் கண்டால் பணம் செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். விருந்தில் உணவு உண்பது போல் கனவு கண்டால் திருமண தடை நீங்கும், வேலை உயர்வு கிடைக்கும். நெருப்பை கனவில் காண்பது பாக்கியம் உண்டாகும். ஆமையை கனவில் கண்டால் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்பதை குறிக்கிறது. பூக்கள் நிறைந்த களத்தை கனவில் கண்டால் வருமானம் பெறுவோ, பொருளாதார வளம் ஏற்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே 8 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. 1 மணியிலிருந்து விடிய காலை 3 மணி, அந்த 3 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த 3 மணியிலேருந்து காலை 6 மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.